Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நாம் வந்து கார்த்திகை பண்டிகைக்கு உண்டான நைவேத்தியங்கள் ஒன் பை ஒன் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்பம், உண்ணியப்பம். அதுதான் இப்போ நைவேத்தியத்துக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நைவேத்தியத்துக்குன்னு இல்லை, நீங்கள் நார்மல் டேஸில் கூட பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். It be very very tasty. இதுவே நான் வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். But I always think about this working people. Working விமனுக்கு வந்து பண்டிகையும் பண்ணணும், வேலையும் பண்ணணும், வீட்டு வேலை பண்ணணும், குழந்தைகளை பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய அவளுக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவாளுக்கு எப்படி ஈஸியாக, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக, டேஸ்டியாக எப்படி பண்ணலாம்? ஏன்னா பண்டிகையும் குறைக்க வேண்டாம், அதே நேரத்தில் ஃபாஸ்ட்டாகவும் பண்ணணும். அந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து ஒரு கப்பு அரிசி மாவு கடையில் வாங்கினது தான். அதே சைஸ் கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, இதுவும் கடையில் வாங்கினது தான். அதே சைஸில் கப்பில் ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வெல்லம். இதுக்கு நான் வந்து இந்த ரஸ்தாளி பழம், நஞ்சங்கோடு ரஸ்தாளின்னு சொல்லுவேன் இல்லையா, உங்களுக்கு எந்த பழமானாலும் சரி, இந்த ரொபஸ்டான்னு சொல்லுவாங்களே க்ரீன் பச்சை வாழைப்பழம், அது நீங்கள் பண்ண அதில் கட் பண்ணி போட்டு கூட நல்லா பண்ணலாம். அது ரொம்ப டேஸ்டியாக வாசனையாக இருக்கும், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஒன்றரை பழம், சின்னதாக இருந்தனால ஒன்றரை பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது கம்மி ஜாஸ்தி it won't make any difference. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம மாவு ஃபஸ்ட்டு எப்படி பண்ணிக்க போகிறோம் அதுதான் மெயின் இதில் பண்ண போகிறது. அதனால இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் முதல்ல இந்த பழத்தை போட்டுக்கிறேன். அது கூட வெல்லத்தையும் போட்டு முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாமா? பாருங்க, பழத்தோட வெல்லத்தை போட்ட உடனே இந்த மாதிரி லிக்விடாக வந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் மண் கல் எதுவும் இருக்கல, அதனால நான் அப்படியே போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி அதோட விட்டுக்கலாம். இப்போ இது கூட இந்த அரிசி மாவு சேர்க்குறேன். அதே மாதிரி இது கூட இந்த ஒரு கப்பு கோதுமை மாவும் அதோட சேர்க்குறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஏலக்காய், முழு ஏலக்காய் கூட போட்டு அரைக்கலாம், இல்லை பொடி இருந்தால் பொடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை திருப்பியும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சின்னு வரலாம். பாருங்கள், நம்ம அரைச்சின்னு வந்தது எப்படி இருக்குன்னு இதை அந்த பாத்திரத்தில் விட்டுக்கலாம். உங்களுக்கு அதில் விடும்போது தான் தெரியும் அந்த பதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்ல கெட்டி கன்சிஸ்டன்சியாக தான் இருக்குது. நான் இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் மிக்சி ஜாரில் நான் இதை அரைக்கும் போதே என்ன பண்ணேன்னா, இந்த சைஸ் கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி போட்டுருக்கேன். இப்போ ஒரு அரை கப்பு வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் விட்டு இதை அலம்பி அதில் விட்டுக்கலாம்.
ஸோ இப்போ இதெல்லாம் போட்டு கலந்து இந்த கன்சிஸ்டன்சி நான் இப்படி வச்சுட்டுருக்கேன். ஸோ இதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுட்டுருக்கேன். ஆனால் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய்யை இதோட ஆட் பண்ண போகிறேன். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம இந்த மாதிரி நெய் போட்டு பண்ணும்போது நம்ம நெய் அப்பம் பண்ணுற மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போயே அரைச்சி எடுக்கிறதே வீடெல்லாம் மணக்கிறது, நம்ம அப்பத்துக்கு அரைச்சிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி. அப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, அப்பக்காரையில் தான் விட போகிறேன். ஸோ இப்போ அப்பக்காரையில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபுல்லாக முதல்ல பண்ணும்போது நம்ம எப்போதுமே அந்த குழி ஃபுல்லாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறது பெட்டர். ஒரு தரம் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போடும்போது எண்ணெய் போடணும்னு அவசியம் இல்லை, பார்த்து நம்ம விட்டுக்கலாம். அப்புறமா இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வரும். இதுக்கு வந்து சோடா உப்பு அது இது ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. இப்படியே போடும்போது ஜோராக வரும். இது நல்லா சுட்டிருக்கான்னு பார்த்துடலாம். நம்ம இதை விட தொடங்கிடலாம். போடும்போது அப்படியே கிளாக் வைஸில் விட்டுன்னு வரலாம். நல்லா சுட்டிருக்கு. விடும்போது நம்ம ரொம்ப ஹையில் வச்சுக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் விட்டுட்டு அப்புறமா வேணும்னா நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய் போட்டு பண்ணும்போது நம்ம நெய் உண்ணியப்பம் பண்ண மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப ஜோராக இருக்கும், வாசனையாக இருக்கும். ப்ளஸ் நான் சொல்கிற மாதிரி இது வந்து சுவாமி நைவேத்தியத்துக்கு, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரொம்பவே ஸ்ரத்தையாக பண்ணணும். ஸோ இப்போது நான் மீடியமில் தான் வச்சுட்டுருக்கேன். இது அப்படியே எழும்பி வரும் பாருங்க. இந்த மாதிரி இந்த அப்பத்தை பொரிக்கிறதுக்கு வந்து நீங்கள் ரிஃபைண்ட் ஆயிலோ இல்லை நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலைக்காய் எண்ணெயோ எது வேணால் யூஸ் பண்ணலாம். எது உங்களுக்கு சௌரியமோ எது உங்களுக்கு பழக்கமோ அது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், எவ்வளோ சொல சொலையாக தன்னால் வருது பாருங்கள். நான் வந்து வெறும் பழம் ஒன்று தான் அதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் measurement is very very important. நம்ம இதுவே அரிசி மாவு ஜாஸ்தி போட்டுட்டாக்க கொஞ்சம் கல் மாதிரி வந்துடும். இது வந்து எல்லாம் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன் போட்டிருக்கனால பார்த்தேன்னா இது நல்லா சாஃப்டாக வரும். அந்த சைடு வேகட்டும் பாருங்க. கொஞ்சம் அரை சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் சிம்மை பண்ணிட்டுலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தாச்சு. ஸோ இதை எடுக்கிறதுக்கு டைம் வந்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம இந்த அப்ப குச்சி இல்லையா, இதை உள்ளே போடும்போது இது நல்லா க்ளீனாக உள்ளே போகும். அப்படின்னா என்ன அர்த்தம், இது நல்லா வெந்தாச்சுன்னு அர்த்தம். ரெண்டு பக்கம் பார்த்தாலும் கோல்டன் கலரில் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி அப்பம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ்க்கு ஸ்பெஷலி டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப ஒட்டிடுத்தா அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நம்மளுக்கு வந்து இந்த குழி பணியாரம் பண்ணுற ஒரு க அப்பக்காரை இருந்துட்டால் போகிறோம். Then we can make it very fast and very tasty also. So it is very easy method also. So இப்போது நம்ம ஒரு இடு பண்ணியாச்சு.
அந்த மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தான் நான் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது வந்து பண்டிகைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்சேன்னா it be useful for you. One by one நீங்களும் பிளான் பண்ணி பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போது ஒரு ஈடு பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு ஈடு விடலாம், சரியா? பாருங்க, இது எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. உள்ளே ஜோராக வெந்திருக்கு பாருங்க, வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தடு. இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மெத்தட் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு அப்பத்தை பண்ணிவிட்டு இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யானை விளக்குக்கு இந்த மாதிரி அப்பம் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ நான் திருப்பியும் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன் அந்த மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு அரிசி மாவு, அதே கப்பு அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பு அளவுக்கு ஒரு கப்பு வெல்லம், மண்டை வெல்லம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பழமோ ஒன்றரை பழமோ போட்டுக்கலாம், depending on the size. Any பழம் ஆல்சோ you can put. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய். ஏலக்காயே நீங்கள் போடுறதுன்னா ஒரு அஞ்சோ ஆறோ போடலாம். இல்லை நான் இன்றைக்கி பொடி சேர்த்துட்டுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து பீட் பண்ணோம். பீட் பண்ணும்போது remember you need to do first பழமும் வெல்லமும் மட்டும் நல்லா அது வந்து பைண்டாகி வரும். அப்புறமா மாவையும் போட்டு நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிட்டோம்னா it be very nice. அதுக்கப்புறமா விடுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் விட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் தான் மாவு வச்சுட்டுருக்கேன்னு, நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட விடலாம். நல்லா நெய் வாசனை அடிச்சுட்டு சூப்பராக வரும் அப்போ. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம்னா இந்த அப்பத்தை வந்து இந்த மாதிரி அப்பக்காரையில் விடும்போது நீங்கள் நான் சொன்ன மாதிரி நெய்யோ இல்லைனாக்கா தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலைக்காய் எண்ணெயோ any oil you can use it. But make sure first time விடும்போது கொஞ்சம் ஃபுல்லாக விட்டுக்கோங்க, குழி ஃபுல்லாக விட்டுட்டுருங்கோ. அப்போ தான் நல்லா எடுபடும். இல்லைனாக்கா அது வந்து ஒட்டின்டுதுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டேன்னா இந்த கார்த்திகையை ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாக எல்லா நைவேத்தியமும் பண்ணி டக் டக்குன்னு நம்ம கொண்டாடிடலாம். நான் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்ல பிரகாசமாக எப்படி நம்ம கார்த்திகை ஒளி விளக்கு ஏற்படுமோ அதே மாதிரி எல்லாரோட லைஃப்லேயும் நல்ல சந்தோஷம் பூரிச்சு எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். I meet you in the next special episode of Karthigai Pandigai. Bye.